CrickShake color Kannadi Cricket புதிய கிரிக்கெட் சேனல் இங்கிலீஷ்ல. எஸ், நம்ம இங்கிலீஷ்ல கிரிக்கெட் வீடியோஸ் பண்ண போறோம். ஸோ அந்த வீடியோஸ்ல இனிமேல இந்த CSK, MI, RCB இந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறோம். எல்லா டீம்ஸ்க்குமே ஈக்குவல் நம்பர் ஆஃப் வீடியோஸ் போகுது. CSK க்கு மட்டும் தமிழ் ரசிகர்களுக்காக அதிக வீடியோஸ் அப்படின்ற கதை அங்கே கிடையாது. Subscribe to CrickShake. Dewald Brevis இவருடைய விக்கெட் இன்னைக்கு ரொம்ப குரூஷியல் அப்படின்னு சொல்லி பல பேர் பல இடங்களில் பேசிட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக டெவால்டு பிரெவிஸை வந்துட்டு இது பண்ணிட்டா அம்பையர் வந்து தப்பாக குறை சொல்லிட்டாரு, இவர் வந்து அவுட் கொடுத்துட்டாரு, அது வந்து not out, அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா மேட்சே ஜெயிச்சிருப்போம் பார்த்தீங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறோம். Boys and girls, my hi from Bala. முதல்ல டெவால்டு பிரெவிஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் திங், அம்பையர் அவர்கள் ஒரு தப்பான டெசிஷனை கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், அம்பையர் தப்பான டெசிஷனை கொடுத்துட்டாரு, அதுவும் சாதாரணமாக கிடையாது, அப்படி ட்ரிஃப்டிங் டவுன் the leg சைடை தப்பாக கொடுத்துட்டாரு, கரெக்ட். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அம்பையர் எரர் நடந்ததே கிடையாதா? நடந்திருக்கு, எல்லா இடங்களையும் நடந்திருக்குது. IPL நடந்திருக்குது, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் நடந்திருக்குது, டொமஸ்டிக் கிரிக்கெட், லோக்கல் கிரிக்கெட், எல்லா இடத்துலையும் நடக்குது. அம்பையர் எரர்ல சாதாரண எரர் இல்லை, மிக மோசமான எரர்லாம் நடந்திருக்கு. ஸோ இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இதுவும் ஒரு எரர், அது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரி ஒரு எரர் நடந்ததை நீங்கள் டிஆர்எஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்ககிட்ட இருக்குது. ஆமாம், நீங்கள் அடித்து முடிச்சுட்டு ஒரு ரன்னுக்காக ஓடுறீங்க, ரைட்டு, ஓகே. அந்த ரன்னு ஓட நீங்கள் நேராக வரும்போதே உங்கள் கண்ணு முன்னாடி அம்பையர் அவுட்டுன்னு விரலை நீட்டுறாரு. உடனடியாக அந்த பேட்டை இப்படி நீங்கள் தூக்கி காட்டியிருந்திருக்கலாம், ஒரு செகண்டில் வேலை முடிஞ்சிருந்திருக்கும். இங்கே dewald brevis என்ன தப்பு பண்ணிடுறாரு அப்படின்னா, ஒரு ரன்னு ஓடுறாரு, அவுட்டுன்னு கொடுத்ததுக்கு அப்புறமாவும் ஒருவேளை நாட் அவுட்டுன்னு சொன்னால் என்ன பண்ணிடுறாரு, இந்த ஒரு ரன்னு கிடைக்குன்னு சொல்லி இன்னொரு ஒரு ரன்னுக்கு வேற அங்கிட்டு ஓடுறாரு. ஐயோ, அது டெட் பாலியா, இதில் எங்கேயா நீங்கள் ஓடிக்கிறீங்க, எங்கேயா உங்களுக்கு ரன்னு கிடைக்க போகுது, ஐயே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுருக்கேன். இந்த ரெண்டு இடங்களையும் டைமை வேஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அட்லீஸ்ட் அங்கே போய் நின்னதுலேருந்து வந்து அங்கே நின்று திரும்பினதுக்கு அப்புறமாவது அவர் வந்துட்டு அப்பீல் போயிருந்துருக்கலாம். அங்கேயும் டிஆர்எஸ் போகாம ravindra jadeja கூட நின்று அப்புறம் மாப்பிள்ள என்ன டீ சாப்பிட்டியா, வடை சாப்பிட்டியா, என்ன நீ ரெண்டும் சாப்பிட்றது இல்லையா, நீ ரெண்டும் சாப்பிட்டா நல்லா இருக்கும், எந்த கடையில் சாப்பிட்ட அப்படின்ற மாதிரி எதோ எதுவோ பேசிகிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் கடைசியாக இப்படி தூக்குறாரு, எப்பா 25வது செகண்ட்ல நீ பேட்டை தூக்குறப்பா உனக்கு எப்படி கொடுக்க முடியும் டிஆர்எஸ்ன்றாங்க. ஜடேஜா வேற அவர் கூட போய் சேர்ந்துட்டு ஒரு சீனியர் பேட்டர்ன்ற மாதிரி இல்லாமல் அவர் என்னமா போய் என்னண்ணே கொடுங்கண்ணே, அம்மா பையன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இவ்வளோ நாளாக நல்லா தானே விளாடிக்கிட்டேன், ஏதோ சாதாரண பையனா பரவாயில்ல, யோ லூசாயா நீங்கள் கொடுக்க முடியாது, 25 செகண்ட் ஆயிடுச்சியா ஜட்டு, புரிஞ்சுக்க ஜட்டு அப்படின்னு சொல்லி ஜட்டு அதுக்கப்புறமா கையை விரிச்சிட்டார். அப்பயும் dewald brevis திரு திரு முடிச்சுட்டுருக்காரு. ஸோ dewald brevis முகத்திலே தெரிஞ்சு போச்சு அவர் மேலே தப்பு இருக்குது, அதை அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறார். ஸோ இதில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இது ரெண்டாவது. இப்போ இதை அடுத்து தாண்டி என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவேளை அந்த umpire decision தப்பா இல்லாமல் இருந்திருந்தா, இவர் இந்த ரெவ்யூவை கேட்டிருந்தா CSK ஜெயிச்சிருந்திருக்கும் அப்படின்னு பல பேர், ஒன்று சில பேர் அம்பையரை சொல்றாங்க, சில பேர் டெவால்டு பிரவிஸை குறை சொல்றாங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க பண்ண அந்த தப்பு சரியா இருந்தா மேட்ச் ஜெயிச்சிருந்திருக்கும் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி ஒரு டெசிஷன் சில இடங்கள் நடக்க தான் செய்யும். ஏன் அப்படி கூட எடுத்துக்குவோம், நம்ம இந்த மேட்டரே விட்டுருவோம். dewald brevis வந்த ஃபர்ஸ்ட் பால் போல்டு ஆயிட்டார், 3 ஸ்டம்பு நட்டுக்கிச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பேட்ஸ்மேன் இருக்காங்கல்ல, வர்றாங்களா, அவங்க அடிக்கணும். ஸோ இந்த மாதிரி காரணங்களை நம்ம எப்படி சொல்லுவோம்? இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா, டிஆர்எஸ்ன்றது வர்றதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம யோசிச்சுப்போமே, அந்த மாதிரி செனாரியோஸ்லாம் என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு? ஒரு அம்பையர் அவுட்டுன்னு கொடுத்துட்டா சச்சின் டெண்டுல்கர் வாயை மூட்டு கிளம்பி போயிடுவார், ஒன்றும் பண்ண முடியாது. கண் எதிர ரொம்ப பச்சையாக தெரியுது, இது வந்து ஒரு விக்கெட்டு கிடையவே கிடையாது, ஈஸி not அவுட்டுன்னு நல்லா தெரியும். பட் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல நீங்கள் அவங்க அவுட்டுன்னு கொடுத்தா ரைட்டு ஓகேன்னு கிளம்பி போக வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல என்ன பண்ணியிருப்போம்? அதனால் இந்த அவுட்டுனால தான் மேட்சே மாறிடுச்சு, இல்லைனா ஜெயிச்சிருந்துருப்போம், Brevis தான் ஜெயிச்சு கொடுத்துருப்பாருன்னா நம்ம சொல்ல முடியாது. ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் அவுட் ஆகிட்டார். அடுத்து என்னங்கிறத பார்க்கணும். இங்கே வந்து இதுக்கப்புறம் விளையாடிய பிளேயர்ஸ் எப்படி விளையாடினாங்க, ஜட்டு எப்படி விளையாடினாரு, தோனி எப்படி விளையாடினாரு, அவங்க வந்து ஃபுல் டாஸ் பாலையே யஷ்தயாளுடைய ஓவரில் எப்படி அடிக்காமல் 20th ஓவரில் 5 dot 5 ball full toss, 6 legal delivery, ஒரு இந்த டெலிவரி, அது என்னது ஒரு நோ பால், ரைட்டா? ஸோ இந்த நோ பால் இல்லாமல் போட்ட 5 லீகல் டெலிவரியில் 6 லீகல் டெலிவரியில் 5 டெலிவரி ஃபுல் டாஸ். ஆனால் 5மே 6க்கும் போல 4க்கும் போல, அதுதான் ஜோக். வேற பால் போயிருக்கு. சரி ஓகே, அந்த நோ பாலே விட்டுருவோமே. 5 பால் ஃபுல் டாஸை எப்படி சார் நீங்கள் உங்களால் கனெக்ட் பண்ண முடியல? 3 பாலில் 6 ரன் அடிக்கணும், 3 பாலும் சிங்கிள். ஸோ இதுதான் வந்து மேட்சை தோத்ததுக்கான காரணம். அதை சரி பண்ணணுமே தவிர்த்து நம்ம இந்த dewald brevis விஷயத்தை பற்றி பேசுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுத்து உங்கள் Okay bye. CrickShake color Kannadi cricket's English cricket channel. Subscribe now.